பழைய பென்ஷன் பணத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 25 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் சார்பில் திருவாரூர் அரசு கல்லூரி முன்பு வாயில் முழக்கம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளாக பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், பேராசிரியர் பணி மேம்பாடு உடன் வழங்கிட வேண்டும், அரசு கல்லூரிகளில் காலியாக உள்ள சுமார் 100 முதல்வர்கள் பணியிடங்களை விரைந்து நிரப்பிட வேண்டும், அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தரமாக நிரப்பிட வேண்டும், காலியாக உள்ள 125 நூலகர் பணியிடங்கள், 95 உடற்கல்வி இயக்குனர் பணியிடங்கள் நிரப்பிட வேண்டும், கௌரவ விரிவுரையாளர்களுக்கு அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் குறைந்தபட்சம் மாத ஊதியம் ரூபாய் 50,000 வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 25 கோரிக்கைகளை வலியுறுத்தி வாய்முழக்க ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் திருவாரூர் கிளை தலைவர் ரவீந்திரன் தலைமையில் செயலாளர் நடராஜன், இணை செயலாளர் முனைவர் சண்முக சுந்தரம், துணைத் தலைவர் ஆறுமுகம், பொருளாளர் உட்பட 45 பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக. தமிழக அரசே வழங்கிடுக. தமிழக அரசே வழங்கப்படாத பேராசிரியர் பணி மேம்பாட்டை.